எங்கள் ஊர் ஆடி பூஜைக்கு போகும்போதெல்லாம் கண்டிப்பாக நான் பிறந்த ஊரில் இருக்கிற மாதா கோவில் திருவிழாவையும் பார்த்துருவேன் மிஸ் பண்ணாமல். ஏன்னா ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே வாரத்தில் தான் இருக்கும். எங்கள் ஊரில் பூஜை முடிக்கவுமே அடுத்த நாள், அப்படி இல்லைன்னா அதுக்கு அடுத்த நாள் தான் வந்து மாதா கோவில் சப்பரம் இருக்கும். எப்படியாச்சும் வீட்டிலேருந்து எஸ்கேப் ஆகி அம்மா ஊரில் இருக்கிற மாதா கோவில் சப்பரம் பார்க்க போயிடுவோம். மாதா கோவில் அப்படின்னாலே ரொம்பவும் ஸ்பெஷலான ஒன்று. சின்ன வயசு ஞாபகங்கள் நிறையவே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து போகிறது, மாதா கோவில் பொங்கல், அப்புறம் சப்பரம் போகும்போது அதில் பொறி தூவுறது, மிளகு இதெல்லாம் தூவுவோம். சப்பரம் போனதுக்கு அப்புறமா கீழே வந்து பொரி எல்லாமே பொறுக்கி சாப்பிடுவோம். அப்படி பொரியெல்லாம் பொறுக்கி சாப்பிடும்போது அதில் இருக்கிற மிளகையும் சேர்த்து சாப்பிட்டு காரமாக இருக்குன்னு கடந்த நாட்கள்லாம் நிறையவே இருக்குது. அதோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே கேங்காக சேர்ந்து போய் தலையில் முக்காடு போட்டு மெழுகுவத்தி ஏற்றி பக்தியோடு வேண்டிக்கிறது, இந்த மாதிரி நிறைய ஞாபகங்கள் இருக்குது. இப்போவுமே வந்து ஊருக்கு போகும்போது, அதுவும் madha kovil thiruvizha வந்து இண்டிபெண்டன்ஸ் டே அன்றைக்கி தான் கரெக்டாக வரும். அப்போது வந்து என்னோடய ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ணுறதுக்குமே ஒரு நல்ல வாய்ப்பாகவே இருக்கும் அந்த madha kovil thiruvizha.